ஹலோ மக்களே, என்ன ப்ரொமோ டூ பார்த்தீங்களா? மறுபடியும் நேற்று அடித்தது பத்தாதுன்னு பார்வை இன்னைக்கு அடிக்கணும், அதுக்கு அமருதீன் கூட சேர்த்து அடிக்கணும். அப்படி என்னப்பா அந்த பொண்ணு உங்களுக்கு பண்ணிச்சு? பிடிக்கலன்னா அந்த பொண்ணை அனுப்பிச்சிடுங்களே. இப்போ திவாகருக்கு ஓட்டிங் இருந்தால் அனுப்பிச்சிட்டிங்கல்ல, அதே மாதிரி பார்வே அனுப்பிச்சிட்டிங்க. உங்களுக்கு எதுக்கு பாரு? திவாகர் அனுப்பிச்சிட்டு உங்களால் ஷோ நடத்த முடியும்ல, அப்போ பாரு அனுப்பிச்சிட்டு நடத்த முடியும் தானே? அடிக்கிறதுக்கு மட்டும் அந்த பொண்ணை எவ்வளோ வச்சிருக்கீங்க? அது என்ன வளர்ப்பு பற்றி பேசுறது அப்படின்னு சொன்னீங்களே, அந்த பொண்ணு வளர்ப்பு பற்றி பேசினதுங்கிறது தப்பாகவே இருக்கட்டும்ங்க. ஆனால் அது எந்த இடத்துல அந்த கான்டெக்ட்ல வந்தது? ஏன் மார்க் பண்ணி மார்க் பண்ணி அந்த இடுப்பை ஆட்டி ஆட்டி காட்டினாரே ஒருத்தர் Vikram, I am a marker I am a மார்க்கர்னு தூ தூன்னு துப்புனாரு. அவன் அவன் துப்புனதுக்கு நக்கறதுன்னு இந்த பொண்ணு சொல்லிச்சே தவிர அந்த துப்புனது ஃபர்ஸ்ட் யாரு? அப்போ அந்த வளர்ப்புங்க. அவன் அவன் எஃப்ஜே பேசும்போது வாயை மூடிட்டு பொத்திட்டு இருந்தது விக்ரம், கனி பேசும்போது பொத்திட்டு இருந்த விக்ரம், ரம்யாவும் வந்துட்டு இவங்க கெமி அந்த சண்டை, கனி கெமி சண்டைலாம் வரும்போது பொத்திட்டு இருந்தவன். இவ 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 வந்து கிச்சன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த கண்ணில் அடிபட்டுருச்சு, நான் இங்கே இருக்கிறேன், அந்த பாத்ரூம் போகும்போதுன்னு சொல்லும் போது தானே வந்து நீ வந்த உள்ள விக்ரம். அப்போ இவ விஷயம் அவ சொல்கிறாள் பாரு, என் விஷயம்னு வரும்போது மட்டும் அவர் வரும்போது அந்த கோவத்தில் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாள், அந்த கோவத்தில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாள். ஏன் அந்த பொண்ணுக்கு மட்டும் கோவம் வரக்கூடாதா? ஏன் சார் நீங்கள் ஒரு படம் நடிச்சிங்களே சார், தலைவன் தலைவியில், என்ன சார் கத்திக்கிட்டே இருந்தீங்களே சார், உங்கள் படம் ஓடிச்சு இல்லை சார், இங்கே மட்டும் அவள் இந்த பொண்ணை மட்டும் கத்த வேணாம் பேச வேணாம் பார்த்து பேசணும்னு சொல்கிறீங்களே, ஏன் பாய்ஸ்னஸ் பாருன்னு விக்ரம் சொன்னார், அந்த அது அந்த வளர்ப்புக்கு பேர் என்ன? அப்படி ஒரு பொண்ணு பாய்ஸ்னஸ் பாருன்னு சொல்லணும், இல்லை கேமை நீ அப்படி வெஞ்சன்ஸாக தான் ஆடணும், ஒரு ப ஒரு பொண்ணு மேலே பகையை சொல்லி தான் ஆடணும்னு விக்ரம் வீட்டில் சொல்லி வளர்த்தாங்களா? அவங்க அப்பா அம்மாவோட வளர்ப்பு வந்து இந்த விதத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் அது அந்த அவனுக்கு அவங்க அப்பா அம்மாவுக்கு அது பெருமை தரும். அந் ஒரு பொண்ணை கார்னர் பண்ணி நம்ம புள்ள கேம் ஆடுறான், ஒரு பொண்ணு பாய்ஸ்னஸ்ன்னு சொல்லி நம்ம புள்ள கேம் ஆடுறான் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாவுக்கு அது சந்தோஷம் தரேன்னா அப்போ அது எந்த மாதிரி வளர்ப்பு சார்? அதை நீங்கள் கேள்வி கேட்க மாட்டீங்களா? அதையும் மீறி பாய்ஸ்னஸ் பாருன்னு சொன்னது தப்பு இல்லை, வக்கர விக்ரம்னு சொன்னது தான் தப்பாக போயிடுச்சு. சரி ஓகே சார். அதுக்கப்புறம் வந்து எஃப்ஜே, அதுக்கப்புறம் வந்து சபரி உட்காந்து அந்த விக்ரம்லாம் உட்காந்து கழுத்தில் அவளை மிதிச்சிருக்கணும்னு சொன்னானே விக்ரம், அப்போ கழுத்தில் மிதிச்சிருக்கணும்னா அதுக்கு லிட்ரல் மீனிங் என்ன சார்? அப்போ அது எந்த வளர்ப்புல சார் அது வரும்? அதை நீங்கள் கேட்க மாட்டீங்களா சார்? வெறும் மேன் ஹேண்ட்லிங்னு சொன்னதை மட்டும் டீசெண்டாக சொல்லி விட்டுட்டீங்களே விக்ரமையும் சபரியும். அந்த பொண்ணுக்கு அடிபட்டிருக்கு, நீங்கள் போய் கேட்கல மேன் ஹேண்ட்லிங் எப்படி சொல்லுவீங்கன்னு. ஏன் சார் டீசெண்டாக மேன் ஹேண்ட்லிங்னு இங்கிலீஷில் சொன்னீங்க, கழுத்தில் மிதிச்சிருக்கணும்னு சொன்னீங்க விக்ரம். அப்போ அந்த வளர்ப்புக்கு பேர் என்ன விக்ரம்? அந்த வன்மத்தை தான் விக்ரம் பாரு சொல்கிறாங்க. அந்த அவங்க எந்த கான்டெக்ட்ல சொன்னாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல விக்ரம். நீங்கள் அப்படி சொல்லி அது அந்த பொண்ணு அந்த இடத்துல இல்லாதப்போ அந்த பொண்ணை பற்றி பேசி மார்க் பண்ணி கழுத்தில் மிதிச்சிருக்கணும்னு நீங்கள் சொல்கிறப்போ அப்போ அது கோவம் வரும் தானே விக்ரம்? உங்களை யாராவது அப்படி சொன்னால் கோவம் வரும் தானே விக்ரம்? அப்போ அதுக்கு லிட்ரல் மீனிங் கழுத்தில் மிதிச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு என்ன சார், என்ன விக்ரம் அர்த்தம் அப்படின்னு அந்த பொண்ணை மட்டும் திட்டிகிட்டே இருக்கீங்களே விக்ரம் முன்னாடி. விக்ரம விக்ரம் சொன்ன வார்த்தையை வச்சு நீங்கள் ஏன் சார் கேள்வி கேட்கல? அப்போ கழுத்தில் மிதிச்சிருக்கணும்னு ஒரு புள்ள சொல்லும் போது அதை பெற்றவங்க அப்பா அம்மா பார்க்கும்போது என்ன ஃபீல் பண்ணுவாங்க? நம்ம புள்ள இவ்வளோ கேவலமாக கேம் ஆடுறானே, ஒரு பொண்ணை இப்படி பர்சனல் வெஞ்சன்ஸ் எடுக்கிறானே, இப்போ அக்கா தங்கச்சி கூட இவனும் பிறந்தவன் தானே, அது ஒரு கேம் கேம் தானே, எதுக்கு நம்ம புள்ள இந்த அளவுக்கு அக்ரஸிவாக ஆடுறான்? ஏற்கனவே ஒருத்தன் அக்ரஸிவாக ஆடுறான் அவன் ஃப்ரெண்டு, அவனுக்கு ஒன்று புத்தி சொல்லணும், ஆனால் அவனை இன்னுமே ஏற்றி விடுறானே அப்படின்னு நீங்கள் அதை கேள்வி கேட்க மாட்டீங்களா சேது சார் சேது சார் சொல்லக்கூட எனக்கு இஷ்டம் இல்லை. உங்கள் உங்கள் மேலே எனக்கு நல்ல ஒப்பீனியன் ரெஸ்பெக்ட் இருந்தது. இப்போ நீங்கள் ஒரு மேல் ஹோஸ்ட், ஆம்பளை ஹோஸ்ட், அவ்வளவுதான் எனக்கான விஷயம் உங்ககிட்ட பேசுறதுக்கு இல்லை உங்களை பற்றி பேசுறதுக்கு. வேறு எதுவுமே உங்கள் மேலே இந்த ரெஸ்பெக்ட் மரியாதை எல்லாமே போயிடுச்சு. ஒரு பொண்ணு பர்சனலாக கார்னர் பண்ணணும் நீங்கள் எப்போ அந்த ஹோஸ்டிங்க்கு வந்து நின்றுட்டீங்களோ அப்போயே உங்களுக்கான நியூட்ரல் மைண்டோ உங்களுக்கான ஹோஸ்ட்டுக்கான தகுதியோ இல்லை நீங்கள் வந்து ஒரு ஜென்யூன் ஜென்டில்மேன்ன்ற தகுதியோ இழந்துட்டீங்க சார். மேன் ஹேண்ட்லிங்னு டீசெண்டாக விக்ரம வந்து நீங்கள் வந்து பேசினதோ சபரிக்கு ஒரு ரெட் கார்டு கூட நீங்கள் கொடுக்கல, இதே ஒரு ஒரு எல்லோ கார்டு கூட கொடுக்கல. இதே டூ வீக்ஸ் முன்னாடி எஃப்ஜேக்கு மற்றவங்க என்ன சொல்லி கமருதீன்லாம் பேசும்போது இனிமேல் யாராவது அவன் இவன் எகிரிட்லாம் வந்தீங்கன்னா கதவு திறந்து விட்டுரும், நேராக காரு தான், நான் வெயிட்லாம் பண்ண மாட்டேன்னு சொன்ன வாய் தானே இது, அந்த வாய் தானே இது. இப்போ இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, வாயில மட்டும் பேசலை, கையில நடந்திருக்கு, பிசிக்கல் வயலன்ஸ் நடந்திருக்கு, அப்பட்டமா நடந்திருக்கு. அது வேணும்னு பண்ணன்னு அவன் சொல்றான். அந்த இடத்துல கழுத்துல மிதிச்சிருக்கணும்னு விக்ரம் சொன்னான். அதுக்கு பதில் சபரி வந்து எனக்கு அந்த அளவுக்கு இறக்க குணம் இல்லடான்னு வஞ்ச புகழ்ச்சி பண்ணான். வஞ்ச புகழ்ச்சின்னா உங்களுக்கு மீனிங் தெரியுமா சார்? வக்கரத்துக்கு மட்டும் மீனிங் நல்லா சொன்னீங்கல்ல, வஞ்ச புகழ்ச்சினா மீனிங் தெரியுமா? ஒருத்தனை தி பாராட்டுற மாதிரி பாராட்டிட்டு திட்டுறது அப்படிங்கிற இடத்துல அந்த வஞ்ச புகழ்ச்சின்னும் போது அவன் சொல்றான் கழுத்துல மிதிச்சிருக்கணும்டா, இன்னும் நல்லா பண்ணியிருக்கணும்டா, ஏன்டா விட்டனா உன் அளவுக்கு எனக்கு வந்துட்டு இறக்க குணம் இல்லை மச்சான் அப்படின்னு சொன்னான் சபரி. நீங்க அதையே சார் குறும்படம் போடல. அப்போ சபரியோட வளர்ப்பு எப்படி சார் இருக்கு? இல்ல விக்ரமோட வளர்ப்பை பத்தி பேசுன நீங்க அந்த வளர்ப்புன்ற வார்த்தையை மட்டும் புடிச்சுக்கிட்டீங்களே, அந்த வளர்ந்த விதத்தை தான் உன் புத்தி சொல்லுச்சு. விக்ரமோட புத்தியோ எஃப்ஜேயோட புத்தியோ சபரியோட புத்தியோ அதை தான் சொல்லுச்சு. அப்போது அந்த கோவத்தில் ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல ஒரு பொண்ணுக்கு ஒரு கோவம் இருந்தால் ஒரு பொண்ணை மட்டும் கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி குடு குடும்ப குத்து விளக்கு எதிர்பார்த்தா சார் நீங்கள் அந்த கண்டஸ்டன்ட்டுக்கு உள்ளே அமிச்சிங்க பொண்ணுங்களை? நான் கேட்குறேன், பொண்ணுனா இப்படி தான் இருக்கணும், பொண்ணுனா இப்படி தான் பேசணும், பொண்ணுனா இப்படி தான் நடக்கணும், பொண்ணுனா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஈக்குவல் கண்டஸ்டன்ட் தானே அனுப்புறீங்க. அப்போ அந்த பொண்ணுக்கு வந்தால் மட்டும் தக்காளி சட்னி, உங்கள் விக்ரம்க்கு சபரிக்கு உங்கள் ஆம்பளை தனத்துக்கு உ உங்கள் ஆம்பளை கும்பலுக்கு வந்துட்டா, இல்லை உங்கள் கனி அக்காவுக்கு வந்துட்டா, இல்லை உங்கள் பிரஜனுக்கு வந்துட்டா, உங்கள் சாண்ட்ரா தங்கச்சிக்கு வந்துட்டா மட்டும் வலிக்குதா? அந்த பொண்ணுக்கு வந்தால் மட்டும் தக்காளி சட்னியா? நேற்று நீங்கள் ஃபுல்லாக மண்டையை கழுவி ஷோவை கொண்டு போயிருக்கீங்க. சபரிக்கு ரெட் கார்டு கொடுக்கக்கூடாது, கனியை கேள்வி கேட்கக்கூடாது, கனி இமேஜ் டேமேஜ் பண்ணக்கூடாது, விக்ரம் வக்ர விக்ரம் நீங்கள் அவ்வளோதான் சார் சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க. நாங்கள் சொல்லுவோம் சார், ரிவ்யூவர் வெளில சொல்லுவோம் சார். இல்லைனா வந்து ஒரு பொண்ணுக்கான நியாயம் பேசுகிற இடத்துல நாங்கள் வக்ர விக்ரம் தான் சார் சொல்லுவோம். வக்ரான்றதுக்கு இன்னொரு மீனிங் அது கன்னிங்கன்றது ஒரு வார்த்தையும் இருக்குது சார். நீங்கள் அவ்வளோ வந்து கரெக்டாக டீப்பாக பேசணும்னா நான் சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் அந்த கழுத்தில் மிதிச்சிருக்கிறதுக்கும் சேர்த்து நீங்கள் எடுத்துருக்கணும். அப்புறம் ஒரு இடத்துல எஃப்ஜே பேசுவான், எஃப்ஜே சபரி, அப்புறம் அந்த பிரஜன் ஒரு வாட்டி மார்க் பண்ணியிருப்பானே, அதை பற்றி நீங்கள் பேசவே இல்லையா சார்? இவ்வளோ நோண்டி நோண்டி அந்த பொண்ணை கேட்குறீங்களே சார். உங்கள் மச்சானும் மாமனும், நீங்கள் அவனுக்கு மச்சான் அவன் உங்களுக்கு மாமனானு எனக்கு தெரியாது, ஓகேவா? அப்படி அந்த பொண்ணை மார்க் பண்ணியிருப்பானே அவன் பிரஜன் கேரக்டர் அசாசினேட் பண்ணி, அப்போ எங்கே சார் போச்சு உங்கள் வாய்? அப்போ ஆடியன்ஸ்க்கு இல்லை உள்ளே இருக்கவங்க கேட்டிருக்காங்க, அதை பற்றி பேசுங்க. பிரஜன் விஷயம் பார்வதி விஷயம் பேசுங்கன்னா அது வீக்கெண்ட் வீக்கெண்ட்லேயும் பேசல, வீக் டேலேயும் அது ஃபுல்லாக வரல. அதுக்கப்புறம் ப பண்ண விஷயங்கள் தான் வந்துச்சு, டேரெக்டாக பிளாஸ்மாவில் நடந்த விஷயங்கள் வரலை. பிரஜன் முட்டி போட்டு பேசினப்போ அப்போ எங்கே சார் உங்கள் வாய் போச்சு? அது அவங்களே பேசினாங்க, அவங்க பண்ணிக்கிட்டாங்க. அதை பற்றி இனி ஒன்றுமில்லாத விஷயத்தெல்லாம் நோண்டி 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 ஏன் சார் பேசுறீங்க?
ஏன்னா அப்படி நோண்டி பேசணும், அந்த இடத்துல நோண்டி பேசுகிற இடத்துல உங்களுக்கு பாரு வரணும், பாரு வரணும் டிஆர்பி வரும். டேய் போய் வெளில பாரு அமிச்சிட்டு டிஆர்பிக்கு நீங்கள் என்ன வேணா பண்ணிக்கோங்கடா. திவாகர் அமிச்சிட்டிங்கல்ல, ஷோ நடத்த முடியும்ல, அப்போ சாண்ட்ரா பிரஜனை வச்சு வாரம் வாரம் ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுத்து நீங்கள் ஷோ நடத்திக்கோங்கடா. சும்மா சும்மா அந்த பொண்ணு உள்ளே வச்சுக்கிட்டு அந்த திட்டிக்கிட்டே இருந்துட்டு இன்னும் பெருசாக நீங்கள் நியாயம் மாதிரி பேசாதீங்க. எப்போ ஒரு கண்டஸ்டன்ட் கிட்ட வக்கு இல்லைன்னு நீங்கள் பேசுறதுக்கு உங்களுக்கு வாய் வந்துருச்சோ, நீங்கள் நியூட்ரலாக இல்லையோ, உங்கள் வன்மத்தை நீங்கள் கொட்ட ஆரம்பிச்சிட்டிங்களோ, உங்கள் பர்சனல் ஈகோவை உங்கள் மேல் ஈகோ சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு ஒரு பொண்ணை மட்டும் திட்டணும் நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்களோ, இதுக்கப்புறம் இந்த ஷோ இப்படி தான் டாக்ஸிக்காக போகணும்னா உங்கள் ஹோஸ்டே நீங்கள் சரியே கிடையாது. ஒரு ஃபீமேல் ஹோஸ்ட்டை போடுங்க, இல்லைன்னா ஹோஸ்டோட பெர்ஸ்பெக்ஷனை மாற்றுங்க. ஒரு உங்களோட வ- வன்மத்தனமான குப்பையெல்லாம் கொண்டு வந்து கொட்டுறதுக்கு மக்கள் ஒன்றும் முட்டாள் கிடையாது. சபரிக்கு ரெட் கார்டு கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக, கனியை வெளில அனுப்பக்கூடாதுன்றதுக்காக தி திவாகர் எவிட் பண்ணது சரிதான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அது இந்த வாரம் ஏன் பண்ணீங்க? பார்வை நீங்கள் கேள்வி கேட்கறது சரிதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பார்வை மட்டும் ஏன் கேள்வி கேட்குறீங்க? கழுத்தில் மிதிக்கணும்னு சொன்ன விக்ரம் மேன் ஹேண்ட்லிங்னு டீசெண்டாக ஏன் சொன்னீங்க? அதை அப்பட்டமாக சொல்லி கழுத்தில் மிதிக்கணும்னு ஒரு பொண்ணை நீங்கள் எந்த தைரியத்தில் சொல்லுவீங்கன்னு கேட்டிருக்கணும். பாய்சன் பவுடர் வச்சிருவேன்னு பிரஜன் சொன்னானே, அதை நீங்கள் ஓப்பனாக கேட்டிருக்கணும். இவ்வளோ பெரிய ஷோவில் ஒரு பொண்ணை பாய்சன் பவுடர் வச்சிருவேன்னு சொல்கிறப்போ நீங்கள் எங்கே போனீங்க சார்? இதே உங்கள் தங்கச்சிக்கு எப்படி பயம் வந்துருச்சுன்னு பாருங்களேன், அப்படியே சாண்ட்ரா நடுங்கிட்டாங்க. அவங்க உலகமாக நடிப்பு, ஆஸ்கர் அவார்டே அவங்களுக்கு கொடுக்கலாம். அந்த அவளை மிதிச்சுட்டு அந்த அடிச்சுட்டு அவ அவ அந்த கன்ஃபெஷன் ரூம் போகிற இடத்துல, டாக்டர் போகிற இடத்துல விக்ரம் இவன் சபரி இவங்கெல்லாம் உட்காந்து பேசுறதுல முதல்ல இருந்ததே சாண்ட்ரா தான். அதுக்கப்புறம் என்னவோ திடீர்னு அந்த அம்மாவுக்கு நியாய உதயம் வந்த மாதிரி அப்படியே என்னவோ ஏதோ ஒரு மரத்துக்கு கீழே புத்தருக்கு ஞான உதயம் வந்துச்சுன்னு சொல்லுவாங்களே, போதி மரத்துக்கு கீழே, அந்த மாதிரி திடீர்னு அந்த குரூப்பிசம் இருக்குன்னு தெரிஞ்சுதான் திடீர்னு இவங்க வந்து பாரு பக்கம் நின்னாங்களா, அதனால குரூப்பிசம் கேள்வி கேட்டாங்களா. ஏமா அப்போ வெளில வெங்காயத்துக்கு என்ன வெங்காயத்துக்கு நீங்கள் ஷோ பார்த்துட்டு வந்தீங்கம்மா? புருஷனும் பார்க்கல பொண்டாட்டியும் பார்க்கல, ஜோடியாக தானே வந்தீங்க. அப்போ வந்தோடனே அந்த பொண்ணு லெட்டரெல்லாம் கீழ்ச்சி போட்டிங்களே, அப்பயே உங்களுக்கு குரூப்பிசம் இருக்குன்னு தெரியாதா? அப்போ உள்ள என்ன நடக்குதுன்னு பார்க்காம வெண்ண மாதிரி எதுக்கு நீங்கள் ஷோக்கு வந்தீங்க? அப்போ எங்கே சார் போனீங்க நீங்கள் அந்த கேள்வி கேட்கறதுக்கு? திடீர்னு சாண்ட்ராவை தூக்கி வைக்கிறதுக்காக, திவ்யாவை தூக்கி வைக்கிறதுக்காக பரு மட்டுமே அடிச்சிட்டு இருக்கீங்களே. அப்போ சான் அப்போ பிரஜன்கான கேள்வியை நீங்கள் அப்போ ஏன் சார் கேட்கல? அந்த அந்த பொண்ணு பவுடர் பாய்சன் பவுடர் இப்படி ஒரு தங்கச்சி எனக்கு எந்த பாய்சன் பவுடர் வச்சு நான் வந்து பண்ணிடுவேன்னு சொன்னானே, அப்போ அந்த வார்த்தைக்கு அந்த வளர்ப்பை பற்றி நீங்கள் ஏன் சார் பேசலை? வார்த்தையை மட்டும் பிடிச்சிக்கிட்டு பேசுறீங்களே, அந்த வார்த்தையை எக்ஸிக்யூஷனாக அங்கே பண்ணுறானுங்களே, அதே சார் நீங்கள் பேச மாட்டீங்க? நீங்கள் ஒரு மனுஷ தன்மையோட நீங்கள் ஹோஸ்ட்டாக நடந்துக்க வேணாம் சார். மேல் ஹோஸ்ட்டாக நல்லாவே நடந்துக்கிறீங்க, எங்களுக்கு மேல் ஹோஸ்ட் வேணாம். மனுஷத்தன்மை இருக்கிற ஒரு ஹோஸ்ட்டோ, இல்லைனா மனிதாபிமானத்தோட பேசுகிற ஹோஸ்ட்டோ, இல்லை மேனுப்புலேட் மக்களை மேனுப்புலேட் பண்ணாத ஹோஸ்ட்டோ, உங்களுக்கு கொடுக்குற சம்பளத்தை விட நீங்கள் நிறைய கூவுறீங்க சார். கொடுக்குற சம்பளத்துக்கு மேலே ஜாஸ்தியாகவே கூவுறீங்க. நீங்கள் எயிட்டி க்ரோர்ஸோ நைன்ட்டி க்ரோர்ஸோ வாங்கினதெல்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் என்ன வாங்கிக்கோங்க, ஆனால் அதுக்கு மேலேயே கூவிட்டு இருக்கீங்கன்றது மட்டும் நிஜம். ஏன் உங்களுக்கு வந்து இதை மட்டும்தான் பேசணும், பார்வை மட்டும்தான் அட்டாக் பண்ணு அனுப்பு உள்ளே போகணும்னு சொல்லி வைல்டு கார்டுக்கு சொன்ன மாதிரியே ஹோஸ்ட் நீங்களும் பார்வை மட்டுமே அட்டாக் பண்ணி பேசுங்க, அப்போ தான் டிஆர்பி வரும் அப்படின்னு பச்சையாக சொன்னாங்களா டீமு? அதுக்கு மட்டும் தான் பார்க்குறீங்களா? ஃபுல் ஷோ நீங்களும் பார்த்துட்டு வரலையா சார்? நீங்கள் உள்ளே அமிச்ச வெங்காயம் எங்கள் wild card interview full show பார்க்கல, குரூப்பிசம் இருக்குன்னு வந்து ஒரு வாரம் கழிச்சு தான் கண்டுபிடிச்சாங்க. அந்த வெண்ணைக்கு ஏன்டா மூணு வாரம் வெளில இருந்தீங்க?
பார்க்கறதுக்கு ஷோ பார்க்காம வந்ததுக்கு. அப்புறம் நீங்கள் என்ன சார் வென்னைக்கு ஷோ பா ஃபுல்லாக ஷோ பார்த்துட்டு வந்துட்டு இங்கே வந்து ரிவ்யூ பண்ணுறீங்க? அப்படியே மேன் ஹேண்ட்லிங்னு சொன்ன உங்களுக்கு அதுக்கு பக்கத்துலேயே இருக்க டைலாக்கா கழுத்தில் மிதிக்கணும்னு சொன்னது ஏன் சார் நீங்கள் எடுத்து சொல்லல? ஏன் கனியை பேசினதெல்லாம் கனி பாய்சனஸ் பாருன்னு சொன்னதோ இல்லை விக்ரம் பாய்சனஸ் பாருன்னு சொன்னதோ அந்த அரோரா என்னென்னமோ கேவலமாக பேசியிருக்காங்களே துஷார் கிட்ட, அப்போல்லாம் உங்களுக்கு வராத அடல் கண்டன் இப்போ என்ன சார் வந்துருச்சு? அப்புறம் எஃப்ஜே அவன் ஒரு இடத்துல சொல்லியிருப்பான், எஃப்ஜே சபரி பிரஜன்லாம் வந்துட்டு அவன் வந்து எப்படி கேம் ஆடுறான்னா ஆம்லிங்கில் வந்துட்டு தொட்டுட்டு பேசிட்டு ஒரு கண்டென்ட் கொடுத்து லவ் கண்டென்ட் கொடுத்து தான் கேம் ஆடணும்னு வந்திருக்கான்னு பச்சையாக சொல்லுவான் அவன் எஃப்ஜே ஒரு இடத்துல. சபரி ஆமான் சாமி போடுவான், ஆமாம்மா அதுக்கு நான் ஆள் இல்லை அப்படின்னு. உடனே பிரஜன் அதுக்கு தான் அதுக்கெல்லாம் நான் ஆள் இல்லை, அந்த மாதிரி அக்கா தங்கச்சிலாம் எனக்கு வேணவே வேணாம், அவ கேம்லாம் என்கிட்ட வேணான்னு உத்தம புத்திர மாதிரி அவன் பேசுவான். அப்போ எங்கே சார் போனீங்க நீங்கள்? ஆம்பளையா லட்சணமா இல்லை அண்ணனா லட்சணமா இல்லை ஒரு மனுஷனா லட்சணமா? அப்போ அந்த பொண்ணை கேரக்டர் அசாசினேட் பண்ண போதெல்லாம் வரல. இப்போ அரோராக்கு சொம்பு தூக்கிட்டு வந்துட்டீங்களா? ஏன் சேனல் சொம்பு தூக்க சொன்னாங்களா? இன்னொரு ஒரு கோடி ரூபாய் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்களா சேர்த்து, அதனால சொம்பு தூக்கிட்டு வந்துட்டீங்களா? பாருங்க சார், ரொம்ப அந்த பொண்ணை அடிச்சு அடிச்சே ப்ரொமோ போடுறீங்களே, இதுலேயே உங்கள் கேவலமான புத்தி தெரியுது. உங்களுக்கு தைரியம் தான் அந்த பொண்ணை வீட்டுக்கு அமிச்சிட்டு ப்ரொமோ போடுங்க. உங்கள் ப்ரொமோ எவ்வளோ பூஜ்ஜியத்தில் இருக்குன்றதை பார்க்கலாம். அந்த ப்ரொமோக்கு பின்னாடி இருக்க ரெண்டு ஓ விட இன்னும் பத்து ஓ ஜாஸ்தியாக இருக்கும், வெறும் பூஜ்ஜியம் தான் போவோம். இழுத்து மூடிட்டு போங்க அந்த ஷோவே முடிச்சுட்டு.